ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வறுத்த மாவு பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு படி மாவு எடுத்துக்கிறோம். அதில் சில பொருட்களை நம்ம ஆட் பண்ணுறது இப்போது இந்த வீடியோவில் பார்ப்போம். எள்ளு வடை எப்படி செய்வது? அதுக்கு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடணும். கடலை மாவு, வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தூள் அது போட்டுக்கலாம். பிறகு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதோடு சேர்த்து உப்பும் ஆட் பண்ணலாம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கிட்டு இப்போது அதை நல்லா நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து எண்ணெய் நம்ம சூடு பண்ணி அதில் ஊற்றிக்கிட்டு கலந்துக்கிட்டோம்னா எள்ளு வடை வந்து நமக்கு சாஃப்டாக ஸ்மூத்தாக மொறு மொறுன்னு வரும். இதோடு நம்ம தேவையான அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வந்து வெந்நீரை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்ச தண்ணீரை நம்ம அந்த மாவோடு சேர்த்து கலந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான அந்த எண்ணெயை கொஞ்சம் நம்ம காய வச்சு அதில் ஆட் பண்ணிக்கலாம். பிறகு இதை வந்து நல்லா கலரிக்கிட்டு கலரிக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை எடுத்து நம்ம இப்போது மாவில் ஊற்றிக்கலாம். பொறுமையாக பார்த்து ஊற்றணுங்க. இப்போ இந்த மாவை நான் ஊற்றிக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலரி எடுத்துக்கலாம். கட்டி முட்டியும் இல்லாமல் நல்லா கலரிக்கிட்டு இதை வந்து ஒரு கடாயில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக பால்ஸ் மாதிரி செய்துட்டு உருண்டை பிடிச்சிக்கிட்டு அதுக்குன்ட்டு எள்ளோடை செய்கிறதுக்குன்ட்டு மிஷின் இருக்குது. அந்த மிஷினில் சின்ன சின்ன உருண்டைகளை வச்சு நம்ம அழுத்தி எடுத்தால் தேவையான ரவுண்ட் ஷேப்பு நமக்கு கிடச்சிடும். அந்த எள்ளோட அழுத்துகிற மிஷின் தான். இந்த மிஷின் வந்து ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா விற்கிது ஷாப்லலாம், கேட்டு பாருங்கள். இப்போ இதே போல் நிறைய நம்ம பால்ஸை போட்டு ரவுண்ட் ஷேப் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி இந்த அழுத்தி வச்சுருக்கக்கூடிய இந்த எள்ளு அடைங்கெல்லாம் எடுத்து எண்ணெயில் விட்டுக்கலாம். விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம்.
பார்த்தா தெரியும், ஒன்று மேலே ஒன்று படக்கூடாது. ஒன்றா எடுத்து எண்ணெயில் விடும்போது அது வந்து அழு அடியில் போயிட்டு வெந்து மேலே வரும். மேலே வந்த பிறகு நம்ம ஒவ்வொன்றா திருப்பி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா செவந்த பிறகு எடுக்கணும். நம்ம பாதியிலே எடுத்துட்டோம்னா வேகாது. நடுவில் ஒரு மாதிரி மெத்துன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயினுடைய கொதிப்பெல்லாம் அடங்கிட்ட பிறகு இந்த எள்ளு வடையை நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. இப்போ.